மேலும் ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி மூன்று கர்ப்பிணி தொழிலாளர்கள் ஊதியம் பறிபோய்விடும் என்ற அச்சத்துடன் அரிவாள் உள்ளிட்ட கூர்மையான ஆயுதங்களை கையில் வைத்து கடினமான சூழ்நிலைகளில் கரும்பு வயல்களில் வேலை செய்துள்ளனர். இந்த பெண்கள் அனைவரும் தாய் மற்றும் குழந்தை பராமரிப்பு போர்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். குறிப்பாக கரும்பு அறுவடை வேலைக்கு செல்லும் பெண் தொழிலாளர்கள் பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொண்டுள்ளனர். எடுத்துக்காட்டாக மூவாயிரத்து நானூற்று பதினைந்து பெண்கள் பி டுவெல் மற்றும் போலிக் அமில குறைபாட்டால் இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் பலர் தலசீமியா, மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அறுவை சிகிச்சை அல்லது பிற நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். சுகாதாரத்துறை குழுக்கள் ஆயிரத்தி நூற்று முப்பத்தி இரண்டு கிராமங்களில் பணியாற்றி கரும்பு அறுவடைக்கு சென்ற நாற்பத்தி ஆறாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஒன்று பெண்கள் பரிசோதித்துள்ளன. அவர்களின் சுகாதார அட்டைகளும் தயாரிக்கப்பட்டுள்ளன. பதினைந்தாயிரத்து அறுநூற்று இருபத்தி நான்கு அரசு மருத்துவர்களின் அனுமதியுடன் இருநூற்று எழுபத்தி ஒன்பது அறுவை சிகிச்சைகள் தனியார் மருத்துவமனைகளில் செய்யப்பட்டுள்ளன. மகாராஷ்டிராவில் இதுவரை இல்லாத அளவுக்கு பாஜக வெற்றியை பதிவு செய்துள்ளது என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா பெருமையாக கூறிய நிலையில், இத்தகைய சம்பவம் மகாராஷ்டிராவில் வறுமை மிக மோசமாக அளவில் வாட்டி வருகிறது என்பதையும் வறுமை கோடு அதலபாலத்திற்கு சென்றுவிட்டது என்பதையும் வெட்ட வெளிச்சமாக்கியிருக்கிறது.